அப்படியே பாத்துருவாளிகிட்ட வாக்கடுக்குறீங்களே போட்டிவுனுக்கு படத்துல பட்டு சாத்திட்டு இருக்கிறாரு என் சக்காச்சார அப்படியே பார்த்துருவா கருத்துறீங்க மனமாரா வீட்டுக்கு போய் பிஞ்சு தொடப்பு கட்டிய பிஞ்சு பொறம்தான் தூம்ப அடிச்சு சாத்தக்கூடாதா

i <laughs>

அவன் பிளான் பேசலாம் ஐநூறு பைக் நடிக்கிறான் ஆயிரம் பைக் நடிக்கிறான் பாரு செத்துருப்பாரு கம்லரு

நான் தெருவ நடந்து போன அந்த தாலியத்து முன்ன விட்டு போனேன் என் சக்கர சாருங்க என் மூஞ்சு கூட பார்க்க மாட்டேங்க என் தாலியை பார்த்தா வயதேறி வழங்கும் பாவி நான் பொட்டு பூ இல்லாம இருக்க மாட்டேன் ராஜா என்னடா நீ சாந்த பத்தி கூட கவலைப்படல பொட்டும் பூ போட்டு அதிர்கு சுமங்களையா மண்ணுக்கு போய் நான் சமாதானம் பண்ணிடறேன் ஆனா இந்த நயவஞ்சங்க நாடோடி நம்ம நாட்டை இவ இருந்தானேச்சுங்க நம்ம நாட்டிலே கண்ணி பன கூட ஒருத்தரு கூட விட்டுட்டு ஒண்ணா நம்பர் போரி கேக்குறான் போ அதனால நீ என்ன செய்து தெரியுமா அண்ணன் என்ற பாறாம என்ன கை ஐந்து அண்ணன் மதுவை <muchas>